தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மனித சங்கிலி போராட்டம் நடத்திய சிறு குறு தொழிலாளர்கள். தமிழ்நாடு சிறு குறு தொழில் கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து தொழில்துறை மின் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 8வது கட்ட போராட்டமாக மனித சங்கிலி போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் அருகே கோவை மாவட்ட சிறு குறு தொழில் அமைப்பினர் ஜேம்ஸ் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால் மற்றும் பல்வேறு அமைப்பினர் இணைந்து மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினர். இதில் தமிழக அரசை பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாகைகள் ஏந்தி சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு தொழிலாளர்கள் கைகோர்த்து நின்று கோரிக்கையை வலியுறுத்தினர். குறிப்பாக 430% நிலை கட்டணம் முழுமையாக திரும்ப பெற வேண்டும், 2 ஆண்டுக்கு கட்டண உயர்வு இருக்கக்கூடாது, பீக் அவர் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும், சொந்த தொழில் கூடங்கள் மேலமைக்கும் சோலாருக்கான கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் ஆகிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இதில் சுமார் 600க்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனத்தினர் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால்ங்க. மின்கட்டண உயர்வை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கலந்து கொண்டு முழு ஆதரவை தெரிவித்துள்ளோம். இந்த மின்கட்டண உயர்வு என்பது கிலோ வாட்டிற்கு மிக அதிகமாக தொகையை கட்டும் சூழ்நிலை ஏற்படுவதனால் சிறு குறு தொழில்கள் மிகவும் நலிவடைந்துள்ள சூழ்நிலை ஏற்படுகிறது. முன்பு இருந்தது போல கிலோ வாட்டிற்கு 35 ரூபாய் இருந்ததை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதுபோல் பீக் அவர் சார்ஜை கண்டிப்பாக ரத்து செய்ய வேண்டும். பீக் அவர் சார்ஜில் பல சிறு குறு தொழில்கள் இயங்குவதே இல்லாத சூழ்நிலையில் கூட அதற்குண்டான கட்டணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள காரணத்தினால் சிறு குறு தொழில்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளார்கள். பீக் அவர் சார்ஜ் என்பதற்கு தனிப்பட்ட முறையில் மீட்டர் எதுவும் பொருத்தப்படாமல் ஓட்டுனாலும் ஓட்டாட்டியும் அதுக்குண்டான காசை கட்டுறாங்க. அந்த பீக் அவர் சார்ஜையும் கிலோவாட்டுக்கு உண்டான இது கபராத கட்டணத்தையும் ரத்து செய்து சிறு குறு தொழில்களை முதல்வர் அவர்கள் கவனத்தில் எடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்புடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். தமிழகத்தில் மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி 8ஆம் கட்ட இயக்கமாக இன்றைய தினத்தில் தமிழ்நாடு முழுமையிலும் மனித சங்கிலியாக இந்த கைகோர்த்து தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்க நின்றோம். எங்களுடைய பிரதான கோரிக்கை 430% உயர்த்திய நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், பீக் அவர் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும், சோலாருக்கான கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். அதே போல் 12 கிலோ வாட்டுகள் பயன்படுத்துகின்றவர்களுக்கு 3Bயிலிருந்து 3A1 டாரிஃபை மாற்றச் சொல்லி தமிழக முதல்வர் அவர்கள் அந்த மின்சார வாரியத்துக்கு மானியம் கொடுத்து 3 மாதமாகி இன்று மின்சார வாரிய அதிகாரிகள் வழங்காமல் இருக்கின்றார்கள். அது உடனடியாக வழங்க வேண்டும். 3 மாதம் அரசிடத்தில் மானியம் பெற்று எங்களது கூடுதல் கட்டணம் வசூலித்து அந்த கட்டணத்தை திரும்ப தர வேண்டும். உரிய அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையெல்லாம் முன்வைத்து தான் இன்றைய தினத்தில் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 111 நாட்கள் நாங்கள் இந்த தொடர் போராட்டமாக 8வது கட்ட இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கோம். தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய பிரச்சனையை கேட்க வேண்டும். அதிகாரிகள் சொல்வதை மட்டும் கேட்டு அவர்கள் சொல்வதுதான் சரி என்று கேட்பது என்பது தமிழ்நாட்டுடைய குறு சிறு நடுத்தர தொழில்களை முடித்துவிடும். ஆகையால் அவர் இனியாவது எங்களை அழைத்து எங்களுடைய உண்மையான பிரச்சனையை அறிந்து நாங்கள் முன்வைத்திருக்கின்ற இந்த 5ஆம் அம்ச கோரிக்கை என்பதை நிறைவேற்றி தருமாறு இந்த கோரிக்கை வலியுறுத்தி தான் இன்றைய தினத்தில் இந்த மனித சங்கிலி நிறைவேற்றி தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தில் ஒரு 25,000 30,000 பேர் இன்று கலந்து கொண்டார்கள் இந்த பேரியக்கத்தில். அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாவட்ட வரைய கடந்த பல லட்சம் பேர் இன்றைய தினத்தில் வந்து இதில் பங்கெடுத்திருக்கின்றோம்.